வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், ஹாப்பி ஈஸ்டர். ஸோ எல்லோரும் வீட்டை நல்ல மாதிரி என்ஜாய் பண்ணி கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். So God bless everyone மக்களே. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எதிராக காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்த ஒரு கூட்டம், சரிங்களா? அதாவது மாயா அப்படின்ற ஒரு நபருக்கு ஒரு 10 ஃபேன்ஸ் கூட இல்லை. அப்போ எல்லாமே அந்த காசு கொடுத்து செட் பண்ணப்பட்ட கூட்டம் தான். அப்படியான கூட்டம் அங்கே வந்துருந்துச்சு. அப்போ அந்த கூட்டத்தை பற்றி எல்லாரும் 99% உண்மையாக ரிவ்யூ பண்ணுறவங்க கழுவி ஊற்றிட்டாங்க. அப்போ அதில் அந்த காசை கொடுத்து கூட்டிக் கொண்டு வரப்பட்ட கூட்டம் வந்து அர்ச்சனா மேமுக்கு எதிராக பண்ண ஒரு கேவலமான ஒரு விடயம். அண்ட் அதுக்கு பிரியங்கா அவர்கள் வந்து பதிலடி கொடுத்தது. அதில் சில விடயங்கள் வெளியில் வரல, சரிங்களா? ஸோ இப்போதான் சில நண்பர்கள் வந்து அதை சொல்லியிருந்தார்கள். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்ன ஒரு விடயம், இது வந்து அர்ச்சனா மேம் பற்றியது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்களுடைய படங்கள், சாண்டி மாஸ்டர் அவர்களுக்கு சொன்னதை செய்த மணி அவர்கள், அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது Bigg Boss 6 Tamil rising star. இப்போ சீசன் 7ல் அர்ச்சனா மேம் அவர்கள் ரைசிங் ஸ்டார்ன்றது போல சீசன் 6ல் ஜனனி மேம் அவர்கள் தான் ரைசிங் ஸ்டார். சொல்லப்போனால் அந்த 21 பேர் பிக் பாஸ் சீசன் 6க்கு போனார்கள். 20 பேரை காணல. ஜனனி அப்படின்ற ஒருத்தருடைய பேர் மட்டும்தான் இப்போ தமிழ் சினிமாவில் ஒழிச்சு கொண்டிருக்கு. பிக் பாஸுக்குள்ளே போகிறதே தமிழ் சினிமாக்குள்ளே போகிறதுக்கு அதில் 100% இல்லை 200% வெற்றி பெற்றது ஜனனி குணசீலன் அவர்கள் தான். ஒட்டுமொத்த இது வரைக்கும் நடந்த 7 சீசன்லையுமே ஜனனி குணசீலன் அப்படின்ற ஒரு நபருக்கு கிடைத்த வாய்ப்புகள், கிடைத்து கொண்டிருக்கின்ற வாய்ப்புகளை போல யாருக்குமே கிடைக்கல. இனிமேல் கிடைக்குமா என்றது டவுட்டு தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜனனி மேம் அவர்களுடைய பிரமிக்கத்தக்க அடுத்து வர இருக்கின்ற படங்களோட அப்டேட் சும்மா வேற லெவல் அப்டேட். பிக் பாஸுக்குள்ள போனால் வெளியில வந்ததுக்கப்புறம் ஜனனி அவர்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை போல கிடைக்கணும் அப்படின்னு பல பேர் ஒரு ரீமம் பண்ற அளவுக்கு அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படி என்பதையும் பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய பிக் பாஸ் கொண்டாட்டம். அதில் வந்து இன்னைக்கு சில விடயங்களை கேள்விப்பட்ட உடனே, ஏன்னா இப்படியும் ஒரு கூட்டம் ஒன்று இருக்குமா அப்படின்னு அந்த பூர்ணிமாவை ஒட்டுமொத்த மக்களுமே கழுவி ஊத்துறாங்க. தமிழ் திரையுலகத்துல இருந்து அவங்கள தேடி எந்த டைரக்டரோ இல்லை எந்த தயாரிப்பாளரோ, அதாவது பெரிய பெரிய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான தயாரிப்பாளர்களோ டைரக்டர்ஸோ போகவே இல்லை. அவங்களுக்கு இவங்க யாருன்னே தெரியாது. ஃபேன்ஸ் இருந்தால் தானே ட்ரெண்டிங் ஆக முடியும். ஸோ எல்லாமே ஃபேக் ஐடியல் தான். அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மாவை ஊரே கழுவி ஊத்துது, வாய்ப்புகளும் இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த அம்மா பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் காலுக்கு மேலே காலை போட்டுட்டு அது சொல்லிச்சு பாருங்க.
அதுக்கப்புறம் முந்தா நாள் ஒரு ட்வீட் ஒன்று. ஸோ அது அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் போல இருக்குது, சரிங்களா? இப்படியான கேரக்டர்ல நான் இது படத்தில் தான் நான் வந்து பார்த்துருப்பேன். ஒட்டும் அதாவது அடி வாங்கி போட்டு வந்து பாராட்டு கிடைச்சிது. இந்த கவுண்டமணி செந்தில் அவர்களுடைய ஜோக் மாதிரி தான், செந்தில் அடி வாங்கி போட்டு பாராட்டு கிடைச்சிது அப்படின்னுவாரு. அப்படிதான் வடிவேலு சாரோட ஜோக் அது கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படியே இருக்கக்குள்ள இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், அந்த புள்ளி கேங் அவங்களுக்கு வெளியில மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பே இல்லை, சரிங்களா? அவங்களுடைய ஃபேன்ஸை நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். மீதியெல்லாம் ஃபேக் ஐடி தான். ஒரு 50 ஃபேன்ஸ்ன்னு இருக்கிறாங்க அப்படின்னா அதில் 60% ஃபேக் ஐடி, 20% அவங்களை தெரிஞ்சவங்க, இவங்க கூட பழகினவங்க, மீதி 20% இந்த வழிப்போக்கர்கள். இப்போ இன்ஸ்டாகிராமில் ஏதாவது ஒன்று பார்த்துட்டா சும்மா நம்ம போய் கமெண்ட் பண்ணுவோம்ப்பா அப்படின்னு பண்ணுவாங்க, அப்படி அவ்வளவுதான். ஆனால் இந்த கூட்டம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த மாயா தான் எல்லாம் செட் பண்ணி இந்த மாயா கூட்டம் அப்படின்னு என்ன சொன்னாங்கல்ல, அதுங்க அர்ச்சனா மேம் அவர்கள் பேசக்குள்ள அவங்க அந்த ஸ்டேஜில் இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் வின் பண்ணதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு வந்து இந்த பிஆர் டீமை வச்சு வின் பண்ணாங்க அப்படின்னு இந்த செட் பண்ணி கொண்டு வரப்பட்ட கூட்டம், காசுக்கு வேலை செய்கிற கூட்டம் வந்து கதறி இருக்கு. அதுக்கு பூர்ணிமா மாயா வந்து சிரிச்சிருக்காங்க. இது அங்கே போய் நேரடியாக பார்த்தவர்களை வந்து பேசியிருந்தேன் நேற்று நைட்டு. அப்போ அவங்களே சொல்லியிருந்தாங்க. இன்று கூட வந்து வேறு சில பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க, சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியான நபர்களை எல்லாம் இதற்கு முதல் வந்து வேற ஒரு பொண்ணை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த நபர் வந்து என்னுடைய வாழ்க்கையை அழிக்க பார்த்தாங்க அப்படின்னு. மாயா அவங்களோட மாயாவோட ரியாலிட்டியே இதுதான், அடுத்தவங்களோட வாழ்க்கையை அழிக்கிறது, முதுகுல குத்துறது. ஸோ இப்படிப்பட்ட நபர்களை வந்து பிக் பாஸ் போன்ற ஷோக்கு எடுக்காதீங்கய்யா, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் தவறான ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இது வந்து கண்டிப்பாக கேள்விப்பட்டோம், நாங்கள் பேசணும், கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், சொல்லியிருக்கேன். ஆனால் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய அப்பாவோட பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே அப்பா. கண்டிப்பாக பிக் பாஸ் சீசன் 7ல் அர்ச்சனா மேமை பார்த்த பல தாய்மார்களும் சரி, பல தங்கை அக்காமார்களும் சொன்னது, அர்ச்சனாவை போல என் பிள்ளைய வளர்க்கணும், அர்ச்சனா அவர்களை போல நான் வரணும் அப்படின்னு. இந்த எல்லா பெருமையுமே கண்டிப்பாக அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு தான் சேரும், முக்கியமாக அவங்களுடைய அப்பாவுக்கு. ஸோ ஹாப்பி பர்த்டே அப்பா. ஓகே, அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மணி மாஸ்டர் அவர்கள் கண்டிப்பாக மனமுள்ள மனிதன் கீழே, நல்ல மனதுடைய மனிதன் கீழே விழுந்ததா சரித்திரம் இல்லை அப்படின்னுவாங்க. மணி மாஸ்டர் வந்து எல்லாரும் வந்து ஹீரோவை பார்க்க மெயின் ரீசன் வந்து மாயா பூர்ணிமா போன்ற நபர்களை அவர் வைக்க வேண்டிய இடத்துல வச்சாரு.
லெஃப்டில் தட்டிட்டு போய்க்கிட்டே இருப்பார் அப்படின்னுவார். ஒரு இன்டர்வியூல மாயாவை பற்றி ஒரு வார்த்தைன்னு சொல்லுவார் பாருங்க, ஒட்டுமொத்த அரங்கமே அந்த வார்த்தையை சொல்லி கைதட்டும். அப்படி மாயான்னா அவர் கண்டிக்கவே இல்லை. அந்த கெத்து இருக்கு பாருங்க, சபாஷ், சரிங்களா? அண்ட் அதனாலேயே அவர் பல பேருக்கு இப்படி வெறுத்தவர்கள் கூட அவரை ரசிக்க ஆரம்பித்தார்கள். வெளியில வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சாண்டி மாஸ்டர் அண்ணா அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு படம், அப்புறம் ஆல்பம், அப்புறம் இன்னொருத்தங்க குமரன் அப்படின்னு அவங்க கூட ஒரு படமோ ஏதோ ஒரு ஆல்பம், கவினண்ணா அவர்களுடைய ஒரு படம், அப்புறம் பல படங்களுக்கு கொரியோகிராஃபி, இது தவிர்த்து கனடா, மலேசியா, UAE, Sri Lanka அப்படின்னு பேக் டு பேக் ஒவ்வொரு ஒரு மாதமும் பயணங்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு சரித்திரம் படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ரன்னருக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு மணி அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கனடாவில் அவரை வரவேற்க தரமான சம்பவங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் தொடர்ந்து வரும். மணி மாஸ்டர் சிறப்புமா, சரிங்களா? ஸோ இது மணி அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது Bigg Boss 6 Tamil Janani ma'am அவர்கள். டைட்டில் வின் பண்ண நபர்களே படங்கள் கிடைக்குமா, ஒரு படம் கிடைக்குமா, ரெண்டு படம் கிடைக்குமா? இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த பூர்ணிமாக்கெல்லாம் பட வாய்ப்புகளே இல்லை. இதற்கு முதல் விட்ட குறை தொட்ட குறையாக இருந்தால் 2 3 1, சரிங்களா? அதில் 1 வந்துட்டு இன்னும் 2 என்னவோ வர இருக்கு, சரிங்களா? அதுவும் பட்ஜெட் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன், சரியா? ஸோ வேற எந்த புது வாய்ப்புகளுமே இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வின் பண்ண நபர்களுக்கு வந்து படங்கள் சினிமாவில் ஜெயிப்பதுன்றது கொஷன் மார்க், காணாமல் போய் கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ் சீசன் 6ல் உள்ளுக்குள்ளே வந்த நபர் ஜனனி மேம் அவர்கள் கண்டிப்பாக டாப் 3க்குள்ளே வர வேண்டிய நபர். பிரதீப் அண்ணாக்கு எப்படி கமல்ஹாசன் துரோகம் பண்ணாரோ அப்படி தான் ஜனனி மேம் அவர்களுக்கு நடந்துச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள வெளியில் வந்த அடுத்த நாளே அவங்களுடைய தமிழ் சினிமாவோட என்ட்ரியை சொன்னது அப்படின்னா ஜனனி அவர்கள் தான். டிசம்பர் 17 எவிக்ட் ஆனாங்க. டிசம்பர் 18 அவங்களோட படத்தோட அப்டேட் நம்ம சொல்கிறோம். அவங்களோட எவிக்டட் எபிசோட் டிவியில் வர முதல், சரிங்களா? தளபதி கூட லோகேஷ் அண்ணா படம், பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, அனிருத் அவர்களுடைய இசை, த்ரிஷா அவர்கள் ஹீரோயின், யாருக்கு கிடைக்கும்? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அது முதலாவது படம். இப்போ ரெண்டாவது படம் யாரோட அப்படின்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், மிஸ்ஸின் அவர்களுடைய டைரக்ஷன், படத்தோட பேர் ட்ரெயின். இது வந்து ஏப்ரல் 30 ரிலீஸ் அப்படின்ற மாதிரி இப்போ அப்டேட், சரிங்களா? இதுக்கப்புறம் முகின் ரோ அவர்கள், பிக் பாஸ் 3 வின்னர் முகின் ரோ அவர்களோட படம். அது தவிர்த்து இன்னும் 2-3 படங்கள். அது ஹீரோ எல்லாம் புதுமுகம் அப்படின்னு நினைக்கிறேன், இல்லை நடிச்சிருக்காரு, பட் எனக்கு பேர் வாயில வரையில, சரிங்களா? அப்கமிங் வீடியோஸோட சொல்கிறேன். இப்படி கைவசம் வந்து பார்த்தீங்கன்னா 5 படங்களுக்கு மேலே வச்சுருக்காங்க. அதில் ட்ரெயின் படத்தோட ஷூட்டெல்லாம் அவங்களோட சீன் எல்லாமே எடுத்து முடிச்சிட்டாங்க, சரிங்களா? அண்ட் இந்த ட்ரெயின் படத்தில் வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா, மிஸ்கின் சார் அவர்கள் லியோ படத்தில் அந்த காஃபி ஷாப் சண்டை காட்சி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஜனனி மேம் கூட பேசியிருக்காங்க.
அவங்களுடைய திறமை, அவங்களுடைய சிந்தனை, தெளிவான நடிப்பு அதெல்லாம் பார்த்து ஓகே இந்த பொண்ணை இந்த படத்துக்கு போடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அந்த சான்ஸ் எப்படி கிடைச்சிதுன்னு. ஸோ இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவில் நடந்த பிக் பாஸுக்கு போன எல்லா நபருங்களுமே நம்ம பிக் பாஸுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் சினிமா வாய்ப்பு எப்படி கிடைக்கணும்னா ஜனனிக்கு கிடைச்சது போல எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ஏங்குற அளவுக்கு ஜனனி அவர்கள் வந்து, ஜனனி மேம் அவர்கள் தரமான சிறப்பான சம்பவங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. நம்ம ஸ்டைலே ஒரு நபரை பார்த்த உடனே சொல்லுவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இன்ட்ரோலேயே நம்ம சொல்லுவோம். பிக் பாஸ் சீசன் 6ல் ஜனனி அவர்களோட இன்ட்ரோ இந்த டனிஸ் வியூலேயே நான் ரிவ்யூ பண்ணியிருப்பேன். ஜனனி கூட சிலர் சரித்திரம் படைப்பாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அவங்க தான் சீசன் 6ல் வந்த நபர்களை இப்போ வெற்றி பெற்றது. சரிங்களா? அடுத்தது அதே மாதிரி தான் சீசன் 7க்கு பிரதீப் அண்ணா அவர் வந்தோடனே நான் டனிஸ் டாக்ல போஸ்ட் போட்டிருப்பேன், mark my words this guy going to change the history அப்படின்னு. சரிங்களா? அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ இது நம்ம ஸ்டைலு. சீசன் 5ல ராஜு அவர்களுக்கு சொல்லியிருந்தேன், அவர் தான் டைட்டில் வின்னர்னு. பிபிஎல் டீமில் பாலாஜி முருகதாசன் சொல்லியிருந்தேன். எல்லாம் கரெக்டாக பக்காவாக நடந்தது. கண்டிப்பாக ஜனனி அவர்கள் அவங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு இப்போ பல பேர் வியந்து பார்க்குற அளவுக்கு அவங்களுடைய சினிமா வாழ்க்கை ஓகோன்றிருக்கு. ஸோ இது ஜனனி அவர்கள் தொடர்பான, ஜனனி மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.